modi எடுக்க போகும் ஆக்ஷன். நீதிமன்றத்துக்கு போனதால் மாட்டிக்கொண்ட ஸ்டாலின். டெல்லியிலிருந்து கோட்டைக்கு வந்த மிரட்டல் கடிதம். திமுகவுக்கு எதிராக vaiko kanimozhi போட்ட சதி திட்டம். வணக்கம் நண்பர்களே. தமிழகத்தில் உள்ள திமுகவை பொறுத்தவரை பாஜக கொண்டு வரும் எந்த ஒரு திட்டத்தையும் தமிழ்நாட்டில் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், நாங்கள் எப்போதுமே ஒரு தனி ரூட்டில் தான் பயணிப்போம் என்று சொல்லிக்கொண்டு மும்மொழி கல்விக் கொள்கை திட்டத்திற்கு ஆரம்பத்தில் ஆதரவு தெரிவித்தவர்கள் பின்னர் எதிர்ப்பு தெரிவித்தார்கள். இப்படி ஆரம்பத்தில் இவர்கள் ஆதரவு தெரிவிப்பதாக சொன்னதால் அந்த திட்டத்திற்கான நிதியை மத்திய அரசு தமிழ்நாட்டிற்கு வழங்க தொடங்கியது. ஆனால் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு திடீரென்று மத்திய அரசின் மும்மொழி கல்வியை நாங்கள் ஏற்க மாட்டோம் என்று கூறினார் mk.stalin. அதோடு நிறுத்திக் கொள்ளாமல் நாங்கள் மும்மொழி கல்விக் கொள்கை திட்டத்தை ஏற்கவில்லை என்றால் அதற்கான நிதி எங்களுக்கு தந்தே ஆக வேண்டும் என்பது போன்ற போர்க்கொடி பிடித்தார்கள். இதன் காரணமாக திமுக அரசுக்கும் மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதானுக்கும் இடையே கடுமையான மோதல் ஏற்பட்டது. இந்த மோதல் மக்களவையிலும் வெடித்தது. அதே சமயம் ஆரம்பத்தில் மும்மொழி கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்வோம் என்று தமிழக அரசு சார்பில் எழுதிய கடிதத்தையும் அவர் வெளியிட்டிருந்தார். இப்படி ஆரம்பத்தில் சம்மதம் தெரிவித்துவிட்டு நாங்கள் நிதி அனுப்பியதும் அதை வாங்கி வைத்துக் கொண்டு அதை ஏற்க மறுக்கிறார். யார் அந்த சூப்பர் முதலமைச்சர் என்று ஆவேசமாக பேசினார் தர்மேந்திர பிரதான். அப்போது மக்களவையில் திமுக எம்பிகள் தவறான வார்த்தைகளை பிரயோகம் செய்ததால் காட்டுமிராண்டித்தனமாக பேசுவதாக மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தானும் காட்டமாக பேசினார். என்றாலும் ஒரு கட்டத்தில் காட்டுமிராண்டிகள் என்கிற தனது பேச்சை திரும்ப பெற்றுக் கொள்வதாக அவர் கூறினார். இப்படியான பரபரப்புக்கு நடுவே தற்போது மத்திய அரசு தமிழ்நாட்டுக்கு கல்வி நிதி தர மறுக்கிறார்கள் என்று தொடர்ந்து குரல் எழுப்பி வரும் mk.stalin அதற்கு எதிராக சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்துள்ளார். ஆனால் சமீப காலமாக திமுக தொடுக்கும் வழக்குகளுக்கு சென்னை நீதிமன்றத்தில் அவர்களுக்கு எதிரான தீர்ப்பு வந்து கொண்டிருக்கிறது. உச்ச நீதிமன்றத்தால் திமுகவுக்கு ஆதரவான தீர்ப்புகளாக வந்து கொண்டிருக்கிறது. இப்படி இருந்தும் இந்த வழக்கை எதற்காக mk.stalin Chennai உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ளார் என்பது தெரியவில்லை. இதன் பின்னணியில் கூட வேறு ஏதோ சீக்ரெட் இருக்கலாம். ஆனால் இப்படி மத்திய அரசு கல்வி நிதி தரவில்லை என்று சொல்லி தமிழக அரசு சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்துள்ள செய்தி மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதானுக்கு சென்றதை அடுத்து திமுகவுக்கு அவர் ஒரு மிரட்டல் செய்தி வெளியிட்டுள்ளார். அந்த செய்தியில், மத்திய அரசின் PM Shri கல்விக் கொள்கை திட்டத்தில் இந்தியாவில் உள்ள பெரும்பாலான மாநிலங்கள் இணைந்து விட்டன. 3 மாநிலங்கள் மட்டுமே இதில் இணைய மறுக்கிறார்கள். அவர்களில் தமிழ்நாடும் ஒன்று. ஆனால் இந்த PM Shri என்கிற மும்மொழி கல்விக் கொள்கை திட்டத்தை தங்கள் மாநிலத்தில் செயல்படுத்தும் அரசுகளுக்கு மட்டுமே அதற்கான நிதி ஒதுக்கப்படும். அந்த திட்டத்தை ஏற்காத எந்த ஒரு மாநிலத்திற்கும் அதற்கான நிதியை கொடுப்பதற்கு வாய்ப்பில்லை. அதனால் PM Shri திட்டத்தை ஏற்க மாட்டோம், ஆனாலும் அதற்கான நிதியை எங்களுக்கு தந்துதான் ஆக வேண்டும் என்று உத்தரவு போட வேண்டும் என்று நீதிமன்றத்துக்கு போனால் மட்டும் நாங்கள் கொடுத்து விடுவோமா?
எல்லா விஷயங்களிலும் சட்டத்திட்டங்கள் உள்ளன. அந்த நிதி வேண்டுமென்றால் PM Sri கல்விக் கொள்கையை ஆதரிக்க வேண்டும். அப்படி இல்லாதவர்களுக்கு நிதி கொடுப்பதற்கு வாய்ப்பே இல்லை என்று கூறியிருக்கும் மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான், எந்த ஒரு அரசாங்கமாக இருந்தாலும் மாணவ மாணவிகளின் கல்வியில் அரசியல் செய்யக்கூடாது. ஆனால் தமிழ்நாடு அரசு கல்வியிலும் அரசியல் செய்கிறது. மத்திய அரசு நிதி தராமல் தங்களை வஞ்சிப்பதாக பொய் பிரச்சாரம் செய்கிறார்கள். எல்லா மாநிலங்களுக்கும் கொடுப்பது போன்று தமிழ்நாட்டுக்கும் மத்திய அரசிடமிருந்து செல்லக்கூடிய நிதி தவறாமல் போய்கொண்டுதான் இருக்கிறது. இந்த PM Sri கல்விக் கொள்கையை ஏற்காமல் எத்தனை நீதிமன்றங்களுக்கு சென்றாலும் இவர்களால் நிதியை வாங்கவே முடியாது. மத்திய அரசின் கொள்கையை பின்பற்றாத மாநிலங்களுக்கு நீதிமன்றம் சொன்னால் மட்டும் நாங்கள் நிதியை கொடுத்து விடுவோமா என்று திமுக அரசுக்கு எதிராக ஒரு மிரட்டல் செய்தி வெளியிட்டிருக்கிறார் மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான். அந்த வகையில் நிதி ஆயோக் கூட்டத்திற்கு சென்றபோது 2200 கோடி நிதியை விடுவிக்குமாறு மோடியிடத்தில் மு.க. ஸ்டாலின் கெஞ்சி கேட்டுக்கொண்ட பிறகு தற்போது மத்திய அமைச்சர் அவருக்கு இப்படி ஒரு பதிலை கொடுத்துள்ளார் என்றால் அந்த நிதி தமிழ்நாட்டுக்கு வருவதற்கு வாய்ப்பே இல்லை என்பது தெரிய வந்துள்ளது. அடுத்த செய்தி, kanimozhi மூலம் திமுகவை உடைக்க சதி திட்டம் போட்ட vaiko, மு.க. ஸ்டாலினுக்கு வந்த டெல்லி ரகசியம். கருணாநிதிக்கு பிறகு திமுகவில் தலைவர் பொறுப்புக்கு வர திட்டமிட்டவர் vaiko. ஆனால் தனது மகன்தான் தனக்கு பிறகு அந்த இடத்துக்கு வர வேண்டும் என்று திட்டமிட்ட கருணாநிதி வைகோவை ஓரங்கட்டினார். இதனால் ஏற்பட்ட மோதலில் திமுகவிலிருந்து வெளியேறிய அவர் தனி கட்சியை ஆரம்பித்தார். இது கடந்த கால அரசியல் என்றாலும் மு.க. ஸ்டாலின் தலைமைக்கு திமுக வந்த பிறகு அந்த கூட்டணியில் தனது கட்சியில் இணைந்து விட்டார் vaiko. என்றாலும் திமுகவை உடைக்க வேண்டும் என்கிற எண்ணம் அவரிடத்தில் எப்போதுமே இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் திமுக மூலம் ராஜ்யசபா எம்பியான vaiko kanimozhiயுடன் நெருக்கத்தை ஏற்படுத்திக் கொண்டு டெல்லியில் இருந்தபடியே திமுகவை உடைக்கும் சதி வேலைகளில் ஈடுபட்டிருப்பதாக மு.க. ஸ்டாலினுக்கு கடந்த சில மாதங்களாகவே ஒரு ரகசிய தகவல் வந்து கொண்டிருக்கிறதாம். குறிப்பாக கருணாநிதிக்கு பிறகு அவர் இடத்துக்கு மு.க. ஸ்டாலின் வந்தாலும் அவருக்கு பிறகு அந்த இடத்திற்கு செல்ல வேண்டியது நீதானே, ஆனால் உன்னை ஓரங்கட்டி விட்டு உதயநிதி அந்த இடத்தை பிடித்து விட்டானே, உன்னுடைய இடத்தை நீ பிடித்தே ஆக வேண்டும் என்று தொடர்ந்து kanimozhiயை vaiko உசுப்பேத்தி விட்டு கொண்டு வந்திருக்கிறார். இதில் vaiko மட்டுமின்றி ஆ. ராசாவும் சேர்ந்து கொள்கிறாராம். இப்படி இவர்கள் இரண்டு பேரும் தொடர்ந்து kanimozhiயை மந்திரித்து வருவதால் கூடிய சீக்கிரமே திமுகவை உடைத்து இரண்டு துண்டுகள் ஆக்கிவிட வேண்டும் என்று தயாராகி வருகிறாராம் kanimozhi. இந்த செய்தியை டெல்லியில் உள்ள திமுக உளவாளிகள் மூலம் அறிந்ததும் அதிர்ச்சி அடைந்துள்ள மு.க. ஸ்டாலின் இந்த சதி திட்டத்தில் பிரதானமாக செயல்பட்ட வைகோவை இனிமேல் ஓரங்கட்டிவிட வேண்டும் என்பதற்காகவே மீண்டும் திமுக சார்பில் எம்பியாக தேர்ந்தெடுப்போம் என்று கூறியிருந்தவர் இந்த முறை அவரை ஓரங்கட்டி விட்டாராம். அவருக்கு பதிலாக kamalhasanுக்கு ராஜ்யசபா எம்பி பதவி கொடுத்து விட்டாராம். இதன் காரணமாக vaiko அப்செட்டில் இருந்து வருகிறார். என்றாலும் மீண்டும் தனக்கு எம்பி பதவி தராமல் ஓரங்கட்டி விட்டதால் kanimozhi இடத்தில் இன்னும் நெருக்கமாகி உதயநிதியை வீழ்த்துவது எப்படி என்பது குறித்த பல சதித்திட்டங்களை அவருக்கு vaiko தீட்டிக் கொடுத்து வருகிறாராம். அந்த வகையில் கடந்த காலங்களில் திமுகவை வெளியிலிருந்து கடுமையாக எதிர்த்து வந்த vaiko தற்போது உள்ளுக்குள்ளிருந்தே kanimozhi மூலம் உடைக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளார்.
அடுத்த செய்தி. கமலை தொடர்ந்து விஜயும் திமுகவிடம் மண்டியிடுவார். பாஜக IT wing வெளியிட்ட செய்தி. நடிகர் kamalhasan மக்கள் நீதி மய்யம் கட்சி தொடங்கிய போது திமுகவுக்கு எதிராக ஆவேசமாக பொங்கி எழுந்தார். ஆனால் முதல் தேர்தலில் தான் தோல்வியடைந்ததும் அதே வேகத்தில் திமுகவிடம் சரண்டர் ஆகிவிட்டார். இந்த நேரத்தில் தற்போது திமுக சார்பில் ராஜ்யசபா எம்பி ஆக போகிறார் கமல். குறிப்பாக vaikoவுக்கு கொடுத்திருந்த அதே ராஜ்யசபா சீட்டை kamalhasanஇடம் வாங்கி கொடுத்திருக்கிறார் ஸ்டாலின். இந்த நேரத்தில் பாஜக IT wing ஒரு பரபரப்பு செய்தி வெளியிட்டுள்ளது. அதில் நடிகர் kamalhasan திமுகவுக்கு ஆதரவாக தான் கட்சி தொடங்கினார். திமுகவுக்கு எதிரான வாக்குகளை தன் பக்கம் திருப்பி அதை திமுகவிடம் கொடுக்க வேண்டும் என்பதுதான் அவருக்கு கொடுக்கப்பட்டிருந்த அசைன்மெண்ட் ஆகும். அதனால்தான் சட்டமன்ற தேர்தலில் தோல்வி அடைந்ததும் ஸ்டாலினிடம் ஐக்கியமாகிவிட்ட கமல் இப்போது ராஜ்யசபா எம்பி ஆகிவிட்டார். அடுத்த நடிகர் விஜய்க்கும் இதே நிலைதான் ஏற்பட போகிறது. இப்போது kamalhasan பாணியில் தானும் திமுகவை கடுமையாக எதிர்க்கிறார் விஜய். ஆனால் வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் தோல்வி அடையும் போது தானும் திமுகவிடம் தஞ்சமடைந்து விடுவார். குறிப்பாக திமுகவுக்கு எதிரான வாக்குகளை சட்டமன்ற தேர்தலில் பிரிக்கும் விஜய் அந்த வாக்குகளோடு தமிழக வெற்றிக் கழகத்தையும் திமுகவுடன் இணைத்து ராஜ்யசபா எம்பி ஆகிவிடுவார். அதனால் kamalhasanஐ தொடர்ந்து விஜய் மூலமாகவும் தங்களது எதிர்ப்பு வாக்குகளை பிரிக்கும் முயற்சியில் திமுக ஈடுபட்டிருக்கிறது. அதனால் kamalhasanஐ போன்று தான் விஜயும் ஒரு நாளும் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக போவதில்லை. இன்னும் சில ஆண்டுகளில் திமுகவின் ராஜ்யசபா எம்பியாக மட்டும்தான் அவர் ஆகப் போகிறார் என்று பாஜகவின் IT wing ஒரு பரபரப்பு செய்தி வெளியிட்டுள்ளார்கள்.
மகன் அன்புமணியிடம் பணிந்தார் டாக்டர் ராமதாஸ். தனது பேரன் முகுந்தனுக்கு பாட்டாளி மக்கள் கட்சியில் இளைஞரணி தலைவர் பதவியை டாக்டர் ராமதாஸ் கொடுத்தபோது அதற்கு அவரது மகனான அன்புமணி கடுமையான எதிர்ப்பு தெரிவித்தார். மேடையிலேயே அவர்களுக்கிடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. இந்த மோதல் நாளுக்கு நாள் அதிகரித்த நிலையில் அன்புமணியை கட்சித் தலைவர் பதவியிலிருந்தே நீக்குவதாக அறிவித்தார் டாக்டர் ராமதாஸ். என்றாலும் அதை அடுத்து அவர் மாவட்ட தலைவர் கூட்டத்தை கூட்டிய போது 90% பேர் அதில் பங்கேற்கவில்லை. அனைவருமே தாங்கள் அன்புமணியின் ஆதரவாளர்கள் என்பதை வெளிப்படுத்திவிட்டார்கள். இதனால் மொத்த கட்சியும் அன்புமணியிடத்தில் சென்றுவிட்டதை அறிந்த டாக்டர் ராமதாஸ் தற்போது தனது பேரன் முகுந்தனை இளைஞரணி தலைவர் பதவியிலிருந்து ராஜினாமா செய்ய வைத்துள்ளார். அது மட்டுமின்றி கடந்த தேர்தலில் நான் அதிமுகவுடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்று சொன்னபோது அன்புமணிதான் பாஜகவுடன் கூட்டணி வைப்போம் என்று பிடிவாதமாக இருந்ததாகவும் பல குற்றச்சாட்டுகளை வெளியிட்டுள்ள டாக்டர் ராமதாஸ், வளர்த்த கடா என் மார்பில் எட்டி உதைக்கிறது என்று அன்புமணி குறித்து சில குற்றச்சாட்டுகளையும் அடுக்கடுக்காக முன்வைத்திருக்கிறார். அது மட்டுமின்றி நான் என்ன தவறு செய்தேன் என்று அன்புமணி என்னை பார்த்து கேட்கிறார். அவர் தவறு செய்யவில்லை, நான் தான் அன்புமணியை அவரது 35 வயதிலேயே மத்திய அமைச்சராக்கி தவறு செய்துவிட்டேன். அதனால்தான் இப்போது அவர் பாஜகவுடன் கூட்டணி அமைத்து மீண்டும் மத்திய அமைச்சராகிவிட வேண்டும் என்று துடித்துக் கொண்டு வருகிறார் என்று கூறியிருக்கிறார் ராமதாஸ். இதையடுத்து தனது தந்தையின் இந்த கருத்துக்கு அன்புமணி ராமதாஸ் எப்படிப்பட்ட பதில் கொடுக்கப் போகிறார் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.